நண்பர்களே, தோழர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters rajasingh நிகழ்ச்சி பேசுறேன். நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற இல்ல தலைவிகளே, இல்ல தலைவர்களே, அஹ், ஜீவநிதியோடு நீங்க இணைந்து சைலண்ட் பார்ட்னராக நீங்க பணிபுரிய உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்க வயசானவங்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், முதியவர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஜீவநிதியில எல்லாருக்கும் வேலை இருக்கு. நீங்க வாரத்துல அஹ், மூணு நாள் வேலை செய்யலாம், அஹ் இல்ல வாரத்துல ஒரு நாள் வேலை செய்யலாம். அஹ் அனைவருக்கும் அஹ், வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரோம். அது மட்டும் இல்லாம ஜீவநிதியோடு இணைந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து லட்ச லட்சம் பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நீங்களும் ஜீவநிதியில இணைந்து அஹ், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த, உங்க வருமானத்தை பெருக்கிக் கொள்ள அஹ், நிறைய வாய்ப்பு இருக்குது. அஹ், நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிற இல்ல தலைவிகளே, இல்ல தலைவர்களே, பணம் என்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். நல்ல வழியில், நேர்மையான வழியில லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்கிறது எந்த தவறும் கிடையாது. அஹ் நம்ம கையில நாலு காசு இருந்தாதான் நம்ம நன்மை செய்ய முடியும், தானம் பண்ண முடியும், தர்மம் பண்ண தர்மம் பண்ண முடியும். நம்ம பேர குழந்தைகளுக்கு நம்ம ஆஹ், ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுக்க முடியும், ஒரு புத்தாடை வாங்கி கொடுக்க முடியும். ஆஹ், கருவறை முதல் கல்லறை வர சில்லறை தேவை எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் அதனால இன்னைக்கு ஜீவ நிதியில யாரெல்லாம் இன்னைக்கு இணைஞ்சு பயணம் பண்ணாங்களோ அவங்க எல்லாருடைய வாழ்க்கை தரமா உயர்ந்துட்டு இருக்கு. ஜீவநிதியோடு இணைந்து ஆஹ், பயணம் பண்ண ஒவ்வொரு வாழ்க்கையும் ஆஹ், செழித்துட்டே இருக்கு. அஹ் ஜீவநதி உங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையை செழிப்பாக்கிற நதி என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் என் அருமை சொந்தங்களே, தோழர்களே, அஹ் ஜீவநிதியில சைலண்ட் பார்ட்னரா ஒர்க் பண்ண அஹ் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் rajasingh அண்ணாச்சி. நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.